வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Praveen Raj இன்னைக்கு எலிமினேட் ஆக போகிறாரு அப்படின்ற அப்டேட்டை நம்ம ரீசெண்டாக ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம பார்த்தோம். ஸோ எலிமினேட் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் பிக் பாட் பிக் பாட் வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேருந்து Praveen Raj வெளியேற்றப்படுகிறார் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம ஆல்ரெடி வீடியோவை போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எலிமினேஷனுக்கு முன் அவங்க வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு செயல் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்றத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Praveen Raj என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் வந்து சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து பிக் பாஸ் சாங் போட்டு எல்லாரையும் எழுப்பிட்டாரு. அண்ட் then still நிறைய பேர் தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் நாய் குலைக்குது. ஸோ யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே வந்து ஃப்ரீ டே அப்படின்ற மாதிரி தூங்கலாம், வெளியே இருந்து சாப்பாடு வரும், சாப்பாடு செய்ய மாட்டாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். பட் காலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஸ் சீக்கிரமாகவே வந்து லைக் சாங் போட்டு எல்லாரையும் எழுப்பிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ Praveen Raj எழுந்து வராரு. வரப்போ லைக் பாத்ரூம் ஏரியா கிட்ட போகிறப்ப ஒரு கேமரா வந்து அவரையே ஃபோக்கஸ் பண்ணுது. டக்குன்னு அப்படியே கேமரா வந்துட்டு பார்க்குறாரு, என்னடா அது அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் கேமரா கிட்ட வந்து அதை தொட்டு கும்பிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மூவ் ஆகுறாரு. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து விக்கல்ஸ் வந்து நோட் பண்ணுறாரு. விக்கல்ஸ் நோட் பண்ணிவிட்டு என்ன ப்ரோ பண்ணுறீங்க என்ன ப்ரோ பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்பார். இல்லை டெய்லியும் இப்படி பண்ணுவேன் அப்படின்னு. ஓ டெய்லியுமா அப்படின்ற மாதிரி கேட்பார். ஸோ அவருக்கு லைக் கேமரா தான் வந்து தெய்வம் அப்படின்ற மாதிரி அவர் அதை வந்து டெய்லியும் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இன்றைக்கும் வந்து அதை பண்ணுறாரு. ஏன் அப்படின்னா கேமரா திடீர்னு ஃபோக்கஸ் பண்ண உடனே ஓகே சம்திங் அப்படின்ற மாதிரி யோசித்து அதை வந்து கும்பிட்டாரு. மேபி அவர் முன்னாடியே அவரோட எலிமினேஷன் ப்ரெடிக்ட் பண்ணிட்டாரா என்னன்னு தெரியல. மோஸ்ட்லி யார் கேமரா கிட்ட வந்தாலுமே வந்து camera zoom in zoom out ஆகும். பட் இன்றைக்கி இதை ஏன் நம்மளுக்கு போட்டு காமிக்கணும் இன் லைவ் அப்படின்றதான் வந்து ஒரு கொஷின் மார்க். மேபி அவர் எலிமினேட் ஆக போகிறாரு அப்படின்ற ஒரு சைன் நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் இதை வந்து அவர் டெய்லியும் பண்ணுறாரு. இப்போ தான் வந்து அவங்க நம்மளுக்கு போட்டு காமிக்கிறாங்க. ஸோ விக்கல்ஸும் வந்து அப்சர்வ் பண்ணுறாரு. என்ன ப்ரோ பண்ணுறீங்கன்னு டெய்லியும் நான் அதை பண்ணுவேன் ப்ரோ, டெய்லியும் கும்பிடுவேன் அப்படின்னா. ஓ ஓகே கிரேட் அப்படின்ற மாதிரி விக்கல்ஸ் வந்து நடந்து போகிறாரு. ஸோ இது இன்றைக்கி அவர் எலிமினேட் ஆக போகிறாரு அப்படின்ற விஷயம் அவருக்கு தெரியாது. மோஸ்ட்லி நிறைய பேரே வந்து பார்த்திங்க அப்படின்னா இவரோட எலிமினேஷன் வந்து ஒரு லைக் அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. பட் இன்றைக்கி நிறைய விஷயங்கள் டிஃப்ரெண்ட்டாக நடக்கிறத பார்க்க முடியுது. ஃப்ரீ டே கிடையாது, இன்றைக்கி வந்து எலிமினேஷன் டே அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்னென்ன விஷயங்கள் புதுசாக இன்றைக்கி நடக்க போகுது அப்படின்றத நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.